இந்த பிறவியில் செய்யும் தான தர்மங்கள் மறுபிறவியில் உதவுமா?
இப்பொழுது விவசாயம் செய்கிறோம், விதை விதைக்கிறோம், உரங்கள்லாம் போடுறோம், தண்ணீர் பாய்ச்சுறோம். ஆறு மாதம், அஞ்சு மாதம், நாலு மாதத்துக்கு அப்புறம் தான் நமக்கு பயிர் கிடைக்கிறது. இதில் நம்பிக்கையோடு நமக்கு அஞ்சு மாதம் ஆறு மாதம் வரும்னு நம்பிக்கையோடு சேர்ந்து பயிர் பண்ணுறோம். ஆனால் நாம் செய்ய தர்மத்தில் அடுத்த பிறவி வருமா வராதான் சந்தேகம் வருது நமக்கு. இறைவனிடம் பக்தி செய்யும்போது, சாமியே எனக்கு இந்த காரியத்தை செய்து கொடுத்தால் நான் உனக்கு செய்கிறேன் என்று அவரிடம் போய் டேஷ் பக்தி வைக்கிறோம். எப்போது டேஷ் பக்தி வைக்கிறோமோ அது சரியான பக்தியே இல்லை. உன்னை நினைப்பது நமச்சிவாயமே, என்னை காப்பது நமச்சிவாயமே என்று எப்பொழுது உறுதியாக பக்தி செய்கிறோமோ, எப்பொழுது நாம் செய்யக்கூடிய தர்மமானது நமக்கு புண்ணியத்தை கொடுக்கும் என்று தீர்மானமாக இருக்கிறோமோ அப்பொழுது தான் அது பலனை அளிக்குமே தவிர சந்தேகத்தோடு செய்யக்கூடிய தர்மமோ சந்தேகத்தோடு செய்ய பக்தியோ புண்ணியத்தையும் அளிக்காது, பலனையும் அளிக்காது. அப்படிப்பட்ட ஒருவரில் அப்பர் பெருமான் என்னை காப்பது நமச்சிவாயமே என்று சொன்னதினாலே சமுத்திரத்திலே அவரை மற்ற மாற்று மதத்தினர் பௌத்தர்கள் ஜெயினர்கள் எல்லாம் கட்டி போட்ட பொழுது, கருங்கல்லை வைத்து கட்டி போட்டபோது கருங்கல் மிதந்தது நாம் கதைகளை படிக்கிறோம். பெரிய சுண்ணாம்பு கால்வாய் இறங்கின போது கூட அது குளிர்ந்தது என்று நாம் நினைக்கிறோம். இதே போல் மாணிக்கவாச சுவாமி வைகைக்கரையிலே கொதிக்கிற வெயிலை நினைத்து தண்டனை கொடுத்த போதும் அந்த நமசிவாயமே என்று நமசிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க என்று பாடின போது சிவபுராணத்தை பாடியபோதுதான் அந்த ஆற்று ஜலமே வெள்ளமாக மாறி கொஞ்சம் கூட சூழலாம் ஆனதெல்லாம் நாம் அற்புதமெல்லாம் பார்க்கிறோம். ஆகவே புராணங்களிலே காட்டிலும் மிகச்சிறந்த புராணம் பெரிய புராணம். புராணங்கள்லாம் பழங்கால கதையை சொல்லக்கூடியது. பெரிய புராணம் இந்த கலியுகத்திலே நடந்த பிரத்யட்ச அனுபவத்தை நமக்கு சொல்லுகிறது. அந்த அனுபவங்களிலே பார்த்தால் நேரடியாக ஒவ்வொருவரும் நம்பிக்கையோடு முழு நம்பிக்கையோடு எங்கே பகவத் பிரார்த்தனை செய்திருக்கிறார்களோ தர்மம் செய்திருக்கிறார்களோ அது பலத்தை அடுத்த பிறவிலே அளிக்கும். அப்படி இல்லாதவர்களுக்கு முழு பலன் கிடைக்காது.